அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லாருமே இந்த வார்த்தையை கேட்டிருப்பீங்க, All life is Yoga, வாழ்வனைத்தும் யோகம். இதை நமக்காக ஸ்ரீ அரவிந்தர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வார்த்தையை, இந்த வரிகளை நம்ம நிறைய இடத்துல கேட்டிருப்போம். நம்ம இன்னைக்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல் முதல்ல ஸ்ரீ அரவிந்தர் அவர்கள் பாண்டிச்சேரிக்கு வந்தப்ப, அதாவது அவரோட ஸ்பிரிச்சுவல் பாத் இங்கே தான் நம்ம இனிமேல் இருக்க போகிறோம்னு டிசைட் பண்ணதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் அவர் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஒரு விஷயம் என்னென்னா சாதனா பாத் தான். யோகாசனம் பண்ணுறது, அதை பற்றி வகுப்புகள் எடுக்கிறது, இதெல்லாம் தான் அவரோட ஃபஸ்ட்டு ஒரு 4 வருஷம் இது மாதிரி தான் போச்சு. அதில் நிறைய அவர் கற்றுக்கிட்டாரு, நிறைய ப்ராக்டிஸ் பண்ணார் யோகா. அதுக்கப்புறம் தான் ஆர்யா அந்த எவ்ரி மந்த் மேகசின் வெளியிட்டது ஆர்யான்ற பேரில். அதுக்கப்புறம் அவர் நிறைய புக்ஸ் யோகாவை பற்றி வெளியிட்டிருக்கிறாரு. சிந்தசிஸ் ஆஃப் யோகாலேருந்து நிறைய விஷயம் யோகாவை பற்றி நமக்காக சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாதனா பாத்தில் இருக்கும்பொழுது அவருக்கு நிறைய பேர் சீடர்களாகவும் மாணவர்களாகவும் இருந்தவங்களுக்கு பின்னாடி நிறைய கேள்விகள் வரும்பொழுதெல்லாம் அவர் நிறைய கேள்விக்கான பதிலாக எழுதியிருப்பாங்க அந்த யோகாவை பற்றி. ஸோ அதெல்லாம் ஒரு தொகுத்து வச்சிருக்கிறது தான் லெட்டர்ஸ் ஆன் யோகா அப்படின்றது. அதுலேயும் நிறைய யோகாவை பற்றி தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் சாவித்ரி காவியத்தை நமக்காக கொடுத்தது. ஸோ சாவித்ரி புக்லேயுமே பார்த்தீங்கன்னா சாவித்ரியோட அப்பா அஸ்வபதி அவரோட பார்ட் நம்ம நிறையா அதில் படிப்போம். அதில் ரொம்ப அழகாக விவரித்து எழுதியிருப்பாங்க. எப்படிப்பட்ட மெடிடேஷன்ஸ், படிநிலைகள், யோகாவில் எப்படிப்பட்ட படிநிலைகள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து எந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு போனார், என்னென்ன பார்த்தாங்க அப்படின்றத நமக்கு விஷுவலைஸ் பண்ணி காமிக்கிற விதமாக ரொம்ப அழகாக விவரித்து எழுதியிருப்பாங்க. அதில் அஸ்வபதி கடைசியாக தெய்வத்தை பார்த்து அவர் வரம் கேட்டது பார்த்தீங்கன்னா தெய்வீக வாழ்க்கை, அதாவது மரணமில்லா பெருவாழ்வு தான் அவரும் கேட்டாரு. அதுவும் அது அவருக்கு மட்டும் கேட்கல, பூமியில இருக்கிற எல்லாருக்குமே அவர் கேட்டாரு. எனக்கு மட்டும் அந்த வரம் வேணும்னு அவர் கேட்கவே இல்லை. அவர் கேட்டது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான ஜாய்ஃபுல்லான லைஃப் வேணும் அப்படின்றது தான். அதுக்கப்புறம் அதுலயே பார்த்தீங்கன்னா சாவித்ரி அவர்களும் தனக்கு மட்டும்ன்றதை அவங்க கேட்கவே இல்லை. சாவித்ரி பார்த்தீங்கன்னா தன் கணவருக்காகவும் கணவரோட குடும்பத்துக்காகவும் அந்த மாதிரி தான் அவங்களும் வரம் கேட்டாங்க. அதுவும் அவங்களும் ஒரு சாதனா பாத் மூலியமா தான் அதை அச்சீவ் பண்ணாங்க. அதை அச்சீவ் பண்ண முடியுன்றதை காமிக்கிறதுக்கு தான் அந்த பிறவியே அவங்க நமக்காக எடுத்தது. சத்யவானுமே ஒரு யோகிக் லைஃப் உள்ள ஒரு பர்சன் தான். அவரோட சோலும் பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டிஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்க 3 பேருமே முக்கியமான கதாபாத்திரமாக இருந்தாலும் இவங்க 3 பேரோட லைஃப் இல்லை அவங்களோட வாழ்வியல் முறை பார்த்தீங்கன்னா ஒரு யோகிக் லைஃப் ஸ்டைலில் தான் இருக்குது. ஸோ இதுலேருந்து நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியறது என்னன்னா, அது அந்த yogic life style, all life is yoga, இது வந்து எவ்வளோ ஒரு முக்கியம், நம்மளும் இதை பின்பற்றணுன்றது தான் இந்த புக் நமக்கு வலியுறுத்துது. இதை வந்து பின்பற்றுவது எதுக்காக? அந்த தெய்வீக தன்மையை வந்து பூமியில இறக்கிறதுக்காக தான். ஸோ ஸ்ரீ அரவிந்தர் அவர்களோட மெயின் கோல் ஆர் நம்மளோட கோர் திங் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வீக வாழ்க்கையை வாழணும். எல்லாருமே உலகத்துல இருக்கிற எல்லாருமே இந்த தெய்வீகமான வாழ்க்கையை பெற வேண்டும். அதுக்கு எல்லாருமே வந்து ஒரு நல்ல சாதனா பாத்துல நம்ம எல்லாரும் போனாதான் நமக்கு அந்த தெய்வீக வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் வந்து இன்டர்னல் யோகா அப்படின்னு சொல்றது. ஒரு சில டிஃப்ரென்ஸை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து யோகா என்ன, மெடிடேஷன் எது, ப்ரேயர் எது, ஆசனாஸ் எது அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் ஆர் அவங்களுக்கு ரொம்ப புரிதல் இல்லாமல் இருக்கும். நான் அவங்களுக்காக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து மெடிடேஷன் வர்சஸ் ப்ரேயர்னு பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் வேற, ப்ரேயர் வேற. நிறைய பேர் மதர் ஃபோட்டோ ஆர் ஸ்ரீ அரவிந்தர் ஃபோட்டோ வச்சு முன்னாடி உட்காரும்பொழுது அவங்க ப்ரேயர் பண்ணுவாங்க. அதாவது ப்ரேயர்னு நான் எதை சொல்றேன்னா, அவங்க வேண்டிப்பாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. அது வந்து ப்ரேயர். மெடிடேஷன்ன்றது வேற. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் இதே மாதிரி முன்னாடி ஒரு தொகுப்புலையுமே இதை நான் சொல்லியிருக்கிறேன். ப்ரேயர் வேற, மெடிடேஷன்ஸ் வேற, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ப்ரேயர் பண்ணுறதை நீங்கள் மெடிடேஷன்னு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க. மெடிடேஷன் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான சிந்தனைகளும் இருக்கக்கூடாது. அப்படியே மௌனமாக நம்ம மதரையே நினச்சிட்டு உட்காந்துருக்கிறது ஆர் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மெடிடேஷன்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம பண்ணணும் ஒழிய இந்த வேண்டுதல்ன்றது அங்கே இருக்காது. ஓகேவா? அடுத்தது நிறைய பேர் வந்து யோகா அப்படின்னா வெறும் ஆசன பயிற்சி, மூச்சு பயிற்சி இதை மட்டுமே தான் அவங்களோட நினைவுக்கு வருது. ஆசன பயிற்சின்றது ஒரு ஃபிசிக்கலாக நம்ம செய்யற விஷயம். மூச்சு பயிற்சின்றது நம்மளோட பிரெத் கண்ட்ரோல்ஸை பண்றது. ஆனா அது ரெண்டும் மட்டுமே யோகாவா ஆயிடாது. Yogic life style or சாதனா பாத்துல இருக்கிறவங்க இதை ரெண்டும் மட்டும் செஞ்சுட்டு நான் யோகா பண்றேன், நான் யோகிக் லைஃப் ஸ்டைல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா யோகிக் லைஃப் ஸ்டைல்ன்றது அதுல நிறைய இருக்கு. பிசிக்கலி, மென்டலி, அதாவது நம்ம உடல் அளவுல சரி, மனதளவுல சரி இருக்கு, அது வாழ்வியல் முறைகள்ல இருக்கு. ஸோ அதுல நிறைய நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு. அதெல்லாமும் நம்ம கடைபிடிக்கணும். அப்பதான் நம்ம அந்த யோகிக் லைஃப் ஸ்டைல்குள்ள போறோம். அது என்னன்றதையும் நான் பின்னாடி உங்களுக்கு விரிவா சொல்றேன். அடுத்தது இன்டர்னல் யோகா. இதை பத்தி எத்தனை பேருக்கு ரொம்ப இன்டெப்த் தெரியுன்றது எனக்கு தெரியல. நிறைய பேரோட அசம்ஷன் என்னன்னா, இன்டர்னல் யோகா வேற, அஷ்டாங்க யோகா வேற, அப்புறம் மற்ற யோகா நிறைய யோகாசனாஸ் இருக்கு. ஹத்த யோகா இருக்கு, ராஜ யோகா இருக்கு, அந்த மாதிரி நிறைய யோகாசனாஸ் இருக்கு. அதெல்லாம் வேற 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 அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாமே ஒரே கோலை நோக்கி தான் இருக்கு. இப்ப அஷ்டாங்க யோகாவா இருக்கட்டும், எந்த யோகாசன முறையாக இருக்கட்டும், எல்லாமே ஒருங்கிணைந்து தான். யோகா அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா ஒருங்கிணைந்தல் தான். அதுல இந்த இன்டர்னல் யோகான்றது ரொம்பவே ஸ்பிரிச்சுவலா, டிவைன் ஓரியன்டா போகிறது. அஷ்டாங்க யோகாவில ரொம்ப ஃபோக்கஸ் பண்றது பாத்தீங்கன்னா பிசிக்கல், அந்த ப்ரீத்திங், அதுக்கப்புறம் அதுல ஒரு 8 படிநிலைகள் அதுலயும் இருக்கு. அதுவும் எதுல கொண்டுட்டு வரும்னா நம்மள யோக மார்க்கத்துல தான் கொண்டுட்டு வரும். எந்த யோகா முறைகளை எடுத்தாலும் நம்மள அந்த பாத்துல அது கொண்டு போகும். நம்ம எங்க இதுல மதரையும் ஸ்ரீ அரவிந்தரையும், அரவிந்தர் சொன்ன பாதையும் எங்க நம்ம கடைபிடிக்கணும், எங்க அதுல வேறுபடுவோம், நம்ம எங்க டைவர்ட் ஆகி போயிடுவோம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஆனா ரொம்ப வேரியேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்க இதெல்லாமே ஃபாலோ தான் பண்ணணும். அதுக்கப்புறம் இதுல ரொம்ப ஸ்பெஷலைஸ்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மதர் சொல்றது இருக்கட்டும், இந்த இன்டர்னல் யோகால ப்ராக்டிஸ் பாத்தீங்கன்னா ஓப்பன் டு ஸ்பிரிச்சுவல்னு சொல்லுவாங்க. அதாவது கடவுள் எந்த வழியில கை காமிக்கிறாரோ அந்த வழியில நம்ம போகிறதுக்கு தயாரா இருக்கணும். நம்ம எப்பயுமே அவன் அந்த ரிசப்டிவ் எனர்ஜியை பெறுவதற்கு தயார் நிலையில விழிப்புணர்வோட இருக்கணும். அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சா இருக்கும் இன்டர்னல் யோகான்றது. இதோட கோர் பாத்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு மட்டும் இருக்காது, மொத்த உலகத்தையுமே டிவைன் வேர்ல்டா மாத்தணும் அப்படின்றது தான் இதோட மெயின் எய்மா இருக்கும். அதாவது தெய்வீக உடலில் தெய்வீக வாழ்க்கை பெற வேண்டும், இதுதான் வந்து நம்மளோட மெயின் எய்ம். பூமியில தெய்வீக வாழ்க்கையோட வாழணும். எப்பயுமே நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மதர் கிட்ட நம்ம போறோம், நம்ம ஒண்ணு வேண்டுறோம்னா அது நமக்கான பாத் நமக்கானது மட்டும் அவங்க தரமாட்டாங்க. அத அவங்க கொடுக்கறது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒருத்தவங்களுக்கு மட்டும் டோர் ஓப்பன் ஆகாது, எல்லாருக்குமே அந்த கதவு திறந்தா மாதிரி ஒரு செயலாதான் அது இருக்கும்.
அதேமாரி நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணீங்கன்னா நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நமக்கு ஒன்று வேணும்னு நினச்சி வேணும்னா அது வந்து நமக்கு கிடைக்கிறத விட, இப்போ நம்ம இன்னொருத்தவங்களுக்காக வேண்டுறோம், ஒரு ஒரு நிறைய பேருக்காக வேண்டிக்கிறோம், இல்லை இன்னொருத்தவங்களுக்காக வேண்டுறோம், அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்லதை நடத்தி கொடுங்க மதர், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கணும் மதர் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சி மனப்பூர்வமாக நினச்சி அவங்களுக்காக நம்ம வேண்டிக்கிட்டோம்னா மதர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக அதை நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. கண் கூட ரொம்ப சீக்கிரமாக அதை வந்து நிறைவேற்றிடுவாங்க. இது வந்து நான் பல தடவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னா சொல்லுங்கள். ஸோ இதை நீங்கள் அடுத்த தடவை, அதுக்கு அடுத்த தடவை கூட இதை நீங்கள் கவனித்து பார்க்கலாம். ஏன்னா நிஜமாவே இது உண்மை. மதருக்கு வந்து ஒருத்தவங்களுக்குன்னு வேண்டதை விட பல பேருக்கு வேண்டுறோம், நம்ம இன்னொருத்தவங்களுக்காக பண்றோன்றப்ப உடனே அவங்களோட அற்புதத்தை வந்து காமிச்சிருவாங்க. ஸோ நம்ம இனி அடுத்தடுத்த தொகுப்புல பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம வந்து இந்த யோகாவை நம்ம லைஃப் ஸ்டைலில் அடாப்ட் பண்ணிக்கிறது, அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதை எப்படி புரிஞ்சு செயல்படு நம்ம வாழ்வியல் முறையில் அடாப்ட் பண்ணிக்கிறது. ஒரு மதர் டிவோட்டியாக இருக்கிறோம், நம்ம அவங்களோட ஃபாலோவராக இருக்கும் பொழுது முக்கியமான ஒரு சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணுன்றது என்னோட ஒரு ஒப்பீனியன். அது அது என்னன்னா, அது அவ்வளோ ஒரு மகத்துவமான ஒரு விஷயமும் கூட. அது அவங்க வந்து பல இடத்துல அரவிந்தர் அவர்களும் சரி, மதர் அவர்களும் சரி, பல இடத்துல நமக்காக வந்து யோகாசனா பத்தியும் மெடிடேஷன்ஸ் பத்தியும் அவ்வளவு பேசியிருக்காங்க. நமக்கு அவ்வளவு அறிவுரை சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படியெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம வந்து அதை கடைபிடிக்க முடியும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச அளவுலையும் ரொம்ப எளிமையாகவும் மற்ற எல்லாரும் அதை ஃபாலோ பண்ற விதமாகவும் எப்படி வேரியேஷன்ஸ் இருக்கும்போது, லைக் ஆசனாஸ் அப்படின்னும் போது நிறைய பேரால பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. இல்லை வெறும் ஆசனாஸ் மட்டுமே யோகிக் லைஃப்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. நம்மளோட மதர் சொன்ன வாழ்க்கையை நம்ம எப்படி மேற்கொள்ள போறோம், எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்றத அடுத்தடுத்த தொகுப்புல நான் சொல்றேன். எல்லாருமே இந்த தெய்வீக வாழ்க்கைய வாழ்வோம், யோகா செய்வோம். யோகான்றது நான் திரும்பவும் சொல்றேன், வெறும் ஆசனாஸ், பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மட்டும் கிடையாது. எல்லாருமே இந்த யோக வாழ்க்கையை மேற்கொண்டு மேன்மை பெறுவோம். நம்மளோட மதர் அண்ட் ஸ்ரீ அரவிந்தர் அவர்களுடைய ஆசை, அதாவது பூமியில தெய்வீக வாழ்க்கையை கொண்டு வரணுன்றது தான் அவங்களோட பெரிய ஆசை, பெரிய எண்ணமும் கூட. அதை நம்ம எல்லாருமே மேற்கொண்டு செயல்படுத்துவோம். அன்னையே சரணம், ஸ்ரீ அரவிந்தர் சரணம். நன்றி, வணக்கம்.